Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை அந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்தப்போ போலீஸினுடைய வெர்ஷன் எல்லாமே கொஞ்சம் மாறி இது வந்து கோர்ட்டு கண்டிக்கிற அளவுக்கு அது போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒழுங்காக வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே வந்து ஒரு ஒரு குழு வந்து நீதிமன்றம் அமைச்சது, புலனாய்வு குழு. அந்த குழுவிலேருந்து ஒரு உயர் போலீஸ் அதிகாரி வந்து விலகி போயிருக்கார். அது வந்து எனக்கு வந்து இதோட செட் ஆகலை, எனக்கு மைண்ட் செட் ஆகலை, நான் வந்து இதோட பணிபுரிய முடியாது விலகி போயிட்டார். இப்படி இப்படி ஒவ்வொரு கட்டமாக அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம், அது அது ஒரு இது ஒரு வந்து ஒரு உதாரணம். இப்போது அடுத்தது அடுத்த பிரச்சனை என்னென்னா, கிழக்கு கடற்கரை சாலை E C R ரோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல காரில் பயணமான பெண்கள் மீது இளைஞர்கள் வந்து அத்துமீறல் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு மேட்ரு வந்து பெருசாக போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. அதுலேயே ஏகப்பட்ட முரண்பாடுகள். போலீஸுக்கு வந்து இனிமே வந்து கெட்ட பேரை உண்டாக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ மோசமான கெட்ட பேர், அது அரசாங்கத்தினுடைய ஊதுகுழல் மாதிரி போலீஸ் போயிடுச்சா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்களே ஒரு வெர்ஷனை உருவாக்குறாங்க. அது என்ன நடந்துங்கிறது விசாரணை பண்ணி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவங்களே ஒரு வெர்ஷன் உருவாக்குறாங்க. அந்த இளைஞர்கள் அத்துமீறின இளைஞர்களுடைய கார் மேலே இந்த பெண்களுடைய கார் வந்து இடிச்சிருச்சு அப்படின்னு முதல்ல ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த அந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு முதல்ல வந்தது. அது பாலிமர் சேனலில் அது நல்லா டீட்டெயிலாக காமிச்சிட்டாங்க. அந்த கார் ப வந்து இளைஞருடைய கார் போகும்போது திமுக கொடி கட்டியிருக்கிறத அது ஜூம் பண்ணி காமிச்சிட்டாங்க. அதுலேருந்து ஒரு ஓடி ஒரு பையன் வந்து ஓடி வந்து இந்த பெண்கள்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், கதவை திறக்க சொல்கிறான். அதாவது இந்த பெண்கள் பயணம் பண்ணுற காரினுடைய அந்த இது ஜன்னல் இதை கண்ணாடி கதவை தட்டி வந்து திறக்க சொல்கிறான். அப்படி திறக்கும்போது திறக்கலை, த திறக்கிறதுக்கு வந்து முயற்சிகள் அவங்க உருவாக்குறாங்க, ஆனால் நடக்கலை. அப்புறம் வந்து அதை தாண்டி அந்த பிரச்சனை அதை என்ன போக்குவரத்து உள்ள ஏரியாங்கிறதுனால அது அந்த பிரச்சனை போயிடுச்சு. ஆனால் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு அது எதனால் வந்து அந்த மாதிரி மாதிரி நடந்துக்கிட்டாங்கிறது இனிமே தெரியுமா, இனிமேல் விசாரணையில் இனிமேல் தான் அது தெரிய வருமா, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்கிறாங்க. முதல்ல இப்படி ஒரு காரணம் சொன்னாங்க. இப்போ என்னென்னா, இல்லை அந்த கார் வந்து இடிக்கலை, அந்த இளைஞர்கள் வந்த கார் மேலே இடிக்கலை அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு காரணம் சொல்லுது. அவங்க திமுக காரனே இல்லை, அது வந்து அதிமுக காரன் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி திமுக சார்பில் அந்த திமுகனோட இன்னொரு ஊதுகுழல் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ஊதுகுழல் ஆர்எஸ் பாரதி வந்து சொல்கிறாரு அது அதிமுக காரரு அப்படின்னு சொல்லிட்டு. அது எத்தனை நாள் ஆகுது அதிமுக காரன்னு சொல்கிறதுக்கு இத்தனை நாளா? எப்போ எப்படியாவது தங்களை வந்து அதுலேருந்து விடுவிச்சுக்கணும், அந்த பிரச்சனையிலேருந்து தங்களை வந்து அப்புறப்படுத்திக்கணுங்கிற இதில் வந்து எப்படியெல்லாம் திட்டம் போடுறாங்க, எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க. சினிமாவோட நல்ல நடிகர்கள் வந்து அரசியலில் இருக்காங்க, அரசு நிர்வாகத்தில் இருக்காங்கிறதுக்கு இந்த இந்த சம்பவம்லாம் ஒரு உதாரணம். அதில் என்னென்னா, அந்த சந்துருங்கிற வண்டியை ஓட்டுனது வந்து சந்துருன்னு ஒருத்தர். ஏன்னா இவங்க கல்லூரி மாணவர்களாக, அதில் சந்துருங்கிற ஒருத்தர் மேலே ஏற்கனவே ஆள் கடத்தல் வழக்கு, மோசடி வழக்கெல்லாம் இருக்கான், அது போலீஸ் சொல்லுது. இப்படி இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இப்போ தான் வந்து ஒவ்வொருத்தரும் பிடிபடும் போது தான் பிடிபடும் போது அவங்க அவங்க மேலே என்னென்ன வழக்குகள் இருக்குது இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வருது. மற்றவங்க மேலேயும் வந்து ஆராய்ஞ்சு பார்த்தா தான் எத்தனை வழக்குகள் இருக்குது என்னங்கிறது தெரிய வரும். இப்போது குற்றம் குற்றம் நிறைந்து விட்ட குற்றம் புரிந்தவர்கள் அவருடைய அந்த சாம்ராஜ்யம் மாதிரி இப்போ வந்து மாறிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே குற்றம் அது க அந்த ஞானசேகரன் மேலே அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த வன்கொடுமை பாதிப்பு பாதிப்பை ஏற்படுத்திய ஞானசேகரன் மேலே ஏற்க ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகள் விவரங்கள்லாம் வந்து இனிமேல் தான் வரணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியல. இவங்க அதெல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ இந்த புதுசாக ஈஸியாக வந்தோன்னா அந்த பிரச்சனை அடிபட்டு போச்சு. புது புது பிரச்சனைகளை வந்து அது தானாக நடக்குதா இல்லை இவங்க க்ரியேட் பண்ணுறாங்களா? இப்போ இந்த ஆர்எஸ் பாரதி பாரதி ஆளுங்க சொல்லும்போது ஓ இப்படி சொல்லி இப்படி நம்ம வந்து கதையை முடிச்சுக்கலாம், சாப்டர் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படி திட்டம் போடுறாங்கன்னு தெரியல. மக்களுக்கு மண்டையில் ஏறணும். இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து முரண்படுறாங்க, இப்படியெல்லாம் வந்து மக்கள் மக்களை வந்து குறை சொல்கிறாங்கிறத வந்து மக்களுக்கு புரியணும். புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அடுத்த போக்கில் வந்து அவங்க தங்களை மாற்றிக்கணும் அப்படிங்கிற போனால் தான் நல்லாயிருக்கும். இதையெல்லாம் ஊடகங்கள் வந்து விவாதம் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து முரண்படுற விவரங்கள் இருக்கு இல்லையா? ஏன்னா ஊடகங்கள் வந்து அரசாங்கத்து எதிராக வந்து கருத்து சொல்கிறதுக்கோ இல்லை அதை வந்து அதில் உள்ள உண்மைகளை கண்டறிஞ்சு சொல்கிறதுக்கோ வந்து தயாராக இருக்காங்களாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ இது இந்த பிரச்சனையை ஒட்டி இன்னொரு பிரச்சனை வந்து என்ன வந்திருக்குன்னா, திருவிக நகர் அந்த வடசென்னை பகுதியில் ஒரு மூன்று மாணவிகளை காணும் மூன்று மாணவிகள் காணும். போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் போகிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு போலீஸ் வந்து விசாரணை பண்ணும்போது அந்த மாணவி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாணவியுடைய பெற்றோரிடம் வந்து கேட்கும்போது அந்த பொண்ணோட தோழி வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த தோழியும் அங்கே இல்லை. அப்போ அந்த தோழி எங்கே போயிருக்கான்னா அவள் இன்னொரு தோழி வீட்டுக்கு போயிருக்கா போல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி வீட்டுக்கு போனால் அந்த மூணு பேருமே இல்லை. ஸோ மூணு பேருமே இல்லைங்கிறப்போ போலீஸ் வந்து அந்த செல்ஃபோன் வச்சுருக்கிற அந்த மூணு பெண் பெண்களுடைய செல்ஃபோனை வந்து கவர் பண்ண, ஆனால் அது சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. ஆனாலும் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த தொழில்நுட்பம் மூலமாக, நவீன தொழில்நுட்பம் மூலமாக அதை கண்டறியும் போது எங்கே எந்த இடத்துல வந்து சுவிட்ச் ஆஃப் ஆச்சோ அந்த இடத்த டவரை செல்ஃபோன் டவரை வச்சு கண்டுபிடிச்சி அதுக்கு அது போனால் அது வந்து அரசு நூலகத்தினுடைய மாடி மாடியை காட்டுது. மாடிக்கு போகிறாங்க, எல்லோரும் போகிறாங்க. போனால் இரவு முழுக்க விடிய விடிய தண்ணியை மது அருந்தி விட்டு மூணு பேரும் பசங்க வயசு கம்மியானவங்க, இருபது வயசு கீழே, ஒருத்தர் மட்டும் வயசு கொஞ்சம் கூடுதல். அதில் வந்து அவர் மித மிதப்பில் இருக்கார், எல்லோரும் மிதப்பில் இருக்காங்க, பெண்களும் மிதப்பில் இருந்திருக்காங்க. இந்த மூணு பெண்களும் பெற்றோர்கள் கண்காணிப்பு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மூணு பெண்களும் வந்து எப்படி போனாங்க, எப்படி இவங்க கூட்டு போனாங்கங்கிறதுல ஒன்றும் தெரியல. ஆனால் போயிருக்காங்க. அங்கே எந்த மூணு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லப்படுது. இப்போ மூணு பேரும் மனம் இசைந்து தானே அவங்க அவங்க போயிருக்காங்க. தண்ணி போட்டிருக்காங்க. தண்ணி போட்டது வந்து பலவந்தப்படி தண்ணி போட்டிருக்க முடியாது, போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்போ எப்படி கலாச்சாரம் போகுதுன்னு பாருங்கள், அப்படி போயிருக்கு. அதில் வந்து அந்த அந்த இளைஞர்களில் ஒருத்தர் வந்து மல்லன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு பேர். அதுக்கு அவர் மேலே பதினோரு வழக்குகள் இருக்கான், பதினோரு வழக்குகள் இருக்கான். அதுபோல் திருட்டு வழக்குகள் வந்து இன்னொரு பையன் மேலே ஆறு வழக்குகள். அந்த மூணு பேரில் ரெண்டு பேரில் இது வழக்குகள் இருக்குது. அப்போ இவங்க இதுக்கு முன்னாடி வேறு எந்த பெண்கள் எல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் வந்து வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணால் அது எங்கேயோ அப்படியே புராணம் மாதிரி நீடிச்சுக்கிட்டே போகும் போட்டிருக்கு. இந்த ஆட்சியில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி விஷயங்களை ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அப்படியே வந்து குற்றவியல் சம்பவங்கள் வந்து நிறைய நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணங்கள். அப்போ என்ன இந்த வழக்குகள் நடக்குது, என்ன கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுது, ஏன் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வழக்குகள் போயிட்டுருக்கு, அது ஒரு ரெண்டாவது வழக்கு வரும்போதே அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து போலீஸோ நீதிமன்றங்களோ வந்து நடவடிக்கை எடுக்காதா? நீதிமன்றங்களுக்கு ஒரு அது ஒரு அது ஒரு சிந்தனையை அது வந்து உருவாக்கணும். ஏன்னா சில வழக்குகளை வந்து சில பேரை பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது வழக்குகள், நாற்பது வழக்குகள், கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, சித்திரவதை வழக்கு, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இது ஏன் ஏன் வளர்த்துக்கிட்டு போகிறாங்க? என்ன நீதித்துறையில் என்ன வந்து முன்னேற்றம் கண்டிருக்காங்க? எவ்வளவு தொழில்நுட்பம் எவ்வளோ வளர்ந்துருக்கு. இது இது மாதிரி பெருகிட்டே போனால் அது எங்கே தான் போய் நிற்க போகுது? ஏன்னா இது இதுக்கு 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 வந்து தீர்வு காணணும். அதாவது நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் வந்து இது ஒரு கூட்டு முயற்சியில் இதுக்கு ஒரு தீர்வு காணணும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழக்கு ரெண்டாவது வழக்குன்னு வந்தாலே அதை நிறுத்தணுங்கிறத வந்து ஒரு ஒரு சிந்தனையை, ஒரு கொள்கையை வந்து திட்டத்தை, விதிமுறைகளை வகுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.